ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன பையன் என்ன மாதிரி வந்து ஆட்டம் போட்டுட்ருக்கான், நீங்களும் வந்து கண்டுக்காமல் வந்து விட்டுட்ருக்கீங்க. இப்படியே வந்து விட்டீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணிக்கு இருக்க மரியாதை வந்து டோட்டலாக வந்து டேமேஜ் ஆயிரும். உடனடியாக ஏதாச்சும் வந்து பண்ணுங்கள். ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஆஸ்திரேலியா யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான ஜான்சன் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஜான்சன் வந்து இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக virat kohli வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து இருப்பார். அவர் வந்து ஃபார்முக்கு வர்றதுக்கு இந்த நம்ம ஆஸ்திரேலிய தொடரை வந்து அவர் வந்து பயன்படுத்திக்குவார். அதற்கு வந்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி எச்சரிச்சிருந்தார். ஏன்னா வந்து virat kohli பற்றி இந்த முன்னாடி நடந்த பல விஷயங்களை வந்து ஜான்சன் வந்து பகிர்ந்திருந்தார். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து கேப்டனாக வந்து பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு இந்தியா வந்து ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்தப்போ ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து ஸ்லட்ஜிங் பண்ணும்போது virat kohli வந்து உடனுக்குடன் வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருப்பார். இப்போ வந்து இதை குறிப்பிட்டு ஜான்சன் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, இதுக்கு முன்னாடி வந்து இந்திய கேப்டன்கள் யாருமே இந்த மாதிரி செஞ்சது வந்து கிடையாது. நாங்கள் வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுவோம், அமைதியாக வந்து போயிடுவாங்க, இல்லைனா வந்து கோவப்படுவாங்க, அந்த கோவத்தை நாங்கள் வந்து விக்கெட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணிப்போம். ஆனால் virat kohli அப்படி கிடையாது. நாங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுறோமோ அதை விட டபுள் மடங்கு அவர் வந்து எங்களை பண்ண ஆரம்பித்தார். நாங்கள் வந்து அவரை கடுப்பேற்றுறதுக்கு பதிலாக அவர் வந்து எங்களை கடுப்பேற்ற ஆரம்பித்தார். ஒரு புறம் ஸ்லட்ஜிங்கோடு நிப்பாட்டாமல் பேட்டிங்லேயும் வந்து ஆக்ரோஷத்தை காட்ட ஆரம்பித்தார். அந்த மாதிரி ஒரு இந்திய கேப்டனை நாங்கள் வந்து அன்றைக்கி பார்த்தது ரொம்ப அபூர்வமாக இருந்துச்சு. இந்திய டெஸ்ட் cricket டை வேற ஒரு இடத்துக்கு வந்து virat kohli வந்து கொண்டு போயிட்டார் அப்படின்னு ஜான்சன் வந்து சொல்லியிருந்தார். இப்போ வந்து jaiswal பண்ணுற வேலையை பார்த்துட்டு ஜான்சன் வந்து கடுப்பில் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா வந்து jaiswal வந்து இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆயிருந்தாலுமே கூட அந்த முதல் இன்னிங்ஸுக்கும் சேர்த்து வச்சு செகண்ட் இன்னிங்ஸில் 161 ரன்களை வந்து குவிச்சிருப்பார். jaiswal மற்றும் virat kohli ரெண்டு பேருமே வந்து செஞ்சுரி வந்து போட்டிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருனுடைய அதிரடியான இந்த ஒரு ஆட்டத்தினால தான் வந்து இந்தியா 295 ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து இந்த 5 போட்டிகள் கொண்ட தொடரில் நம்ம வந்து 1-0 அப்படிங்கிற மாதிரி லீடில் வந்து இருக்கோம். இப்போ இதில் வந்து பேட்டிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணதையும் தாண்டி jaiswal வந்து மிச்சல் ஸ்டார்க்கே வந்து வம்பிழுக்கிறார். ஸ்டார்க்கை பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். அவர் வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு பவுலர். நியூ பாலில் கண்டிப்பாக வந்து பயங்கரமாக வந்து ஸ்விங் பண்ணுவார். அவரை எதிர்கொள்கிறதுக்கு வந்து சீனியர்ஸே வந்து தடுமாறுவாங்க. ஆனால் வந்து jaiswal பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து ஸ்டார்க் வந்து எதிர்கொண்டார். எதிர்கொண்டதோட மட்டும் இல்லாமல் உன் பால் ரொம்ப ஸ்லோவாக வருது, வேகமாக போடு அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டுருப்பார். ஸ்டார்க் வந்து ஹர்ஷித் ராணா வம்பிழுத்தார். அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக jaiswal பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்க் வந்து வம்பிழுத்தார். அதேமாதிரி லபு சாக்னே கூட வந்து அவர் வந்து அவரையும் வந்து கிண்டல் பண்ணார். இந்த மாதிரி சின்ன பையனாக இருந்தால் கூட பயமே இல்லாமல் ஆஸ்திரேலிய வீரர்களை தொடர்ந்து சீண்டிக்கிட்டே வந்திருக்காரு. அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் 11 அணிக்கு எதிரான போட்டியிலையுமே jaiswal பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடும்போது ஆஸ்திரேலிய வீரர்கள் வந்து பயங்கரமாக வந்து கலாய்ச்சிக்கிட்டே வந்து இருந்தார். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு ஜான்சன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையனை இப்படியே விட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் cricket டில் வேற ஒரு இடத்துக்கு வந்து போயிடுவான். அதே மாதிரி ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து பல அவமானத்தை வந்து கொடுத்துட்டு போயிடுவான். இந்த பையனை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா செகண்ட் டெஸ்ட்டில் ஆஸ்திரேலிய வீரர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஆரம்பத்தில் இந்த பையனை வந்து விக்கெட் எடுக்கணும். பேட்டிங் வந்து அவனுடைய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ரன்கள் சேர்த்துட்றான், ரொம்ப அசால்ட்டாக அடிக்கிறான். ஆனால் அப்படி நீங்கள் வந்து விடக்கூடாது.
ஆரம்பத்தில் இந்த பையனை வந்து அவுட் ஆக்கி அவன் மேலே வந்து ப்ரெஷரை வந்து நீங்கள் வந்து போடணும். நீங்கள் மட்டும் அதை பண்ணலை, ரெண்டாவது டெஸ்ட்லேயுமே இந்த பையனை ரன் அடிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் அணியை வந்து யாராலையுமே வந்து காப்பாற்ற முடியாது. எச்சரிக்கையாக ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சன் வந்து பேசியிருந்தார். நன்றி.